மைத்ரிபால சிறிசேனவின் மனு மீதான தீர்ப்பு ஒத்திவைப்பு. குழந்தையை கொலை செய்துவிட்டு தாயும் உயிர் மாய்ப்பு. பட்டபொல பிரதேசத்தில் சம்பவம். மட்டக்களப்பு குருக்கள் மடம் மனித புதைகுழி வழக்கு தொடர்பில் வெளியான தகவல். மோந்தா புயல் நாளை இரவுக்குள் கரையை கடக்கும். சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். சீன ஆதிக்கத்தை கட்டுப்படுத்த ஜப்பானும் ஆஸ்திரேலியாவும் உறுதி. தெற்காசிய தடகள சாம்பியன்ஷிப் சிறந்த தடகள வீரராக ருமேஷ் தரங்க தெரிவு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் தனக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள தனிப்பட்ட மனுவை செல்லுபடியற்றதாக்குமாறு கோரி முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தாக்கல் செய்த மனு மீதான தீர்ப்பை ஒத்திவைத்து உயர்நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. அருட்தந்தை சிறில் காமினி மற்றும் தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர் ஆகியோரால் தாக்கல் செய்யப்பட்ட தனிப்பட்ட மனுவை செல்லுபடியற்றதாக்குமாறு கோரி முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பட்டபுல கஹட்டபீட்டிய பகுதியில் பெண்ணொருவர் தனது குழந்தையை கொலை செய்துவிட்டு தானும் உயிர்மாய்ப்பு செய்து கொண்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. பட்டபுல போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைய நடத்தப்பட்ட விசாரணையில் குறித்த பெண் மற்றும் சிறுவனின் உடல்கள் அவர்களது வீட்டில் கண்டெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்களுள் சிறுவனுக்கு மூன்றரை வயது மற்றும் பெண்ணுக்கு இருபத்தி நான்கு வயது என்று போலீசார் தெரிவித்துள்ளார்கள். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை பட்டபொல போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். மட்டக்களப்பு குருக்கள் மடம் பகுதியில் மனித புதைகுழி தொடர்பான வழக்கு இன்று களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. களுவாஞ்சிக்குடி நீதவான் முன்னிலையில் இடம்பெற்ற இந்த விசாரணையில் பாதிக்கப்பட்ட மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி குரல்கள் இயக்கத்தின் சட்டத்தரணி முபாரக் முவாசம் ஆஜராகியிருந்தார். பாதிக்கப்பட்ட தரப்பினர் சிலரும் இன்றைய தினம் நீதிமன்றத்தில் சமூகம் அளித்திருந்தனர். இந்நிலையில் நீதவான் குருக்கள் மடம் மனித புதைகுழி தொடர்பில் உள்ள அனைத்து தரப்பினரும் எதிர்வரும் நவம்பர் பதினேழாம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என்று பணிப்புரை வழங்கினார். இதனை அடுத்து குறித்த வழக்கு எதிர்வரும் நவம்பர் பதினேழாம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டது. இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி மேற்கு சபரகமுவ, மத்திய, வடமேற்கு மாகாணங்களின் சில பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை நாளை ஏற்படும் என்று எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இலங்கையின் மத்திய மலை பிரதேசத்தின் மேற்கு சரிவுகளிலும் மேற்கு சபரகமுவ, மத்திய, தெற்கு, வடக்கு, வடமத்திய, வடமேற்கு மாகாணங்களின் சில பகுதிகளிலும் திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களின் சில பகுதிகளிலும் மணிக்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் சற்று பலமான காற்று இடைக்கிடையே வீசக்கூடும் என்றும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதனிடையே சென்னை வானிலை மையத்தின் தென் மண்டல தலைவர் அமுதா செய்தியாளர்களை சந்தித்து தகவல் தெரிவிக்கையில், தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது சென்னையிலிருந்து கிழக்கு தென்கிழக்கே சுமார் நானூற்று எண்பது கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளதாக தெரிவித்தார். காக்கிநாடாவிலிருந்து தெற்கு தென்கிழக்கே ஐநூற்று முப்பது கிலோமீட்டர் தூரத்திலும், விசாகப்பட்டினத்திலிருந்து ஐநூற்று அறுபது கிலோமீட்டர், போர்ட் பிளேயர் அந்தமான் தீவுகள் பகுதியிலிருந்து மேற்கே எண்ணூற்று தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளதாக தெரிவித்தார். மோந்தா புயல் மணிக்கு பதினேழு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகின்றது. புயல் வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை காலை தீவிர புயலாக மாறி ஆந்திர கடலோரப் பகுதிகளில் மசூலிப்பட்டினம் மற்றும் கலிங்கப்பட்டினத்துக்கு இடையில் காக்கிநாடா அருகே மாலை முதல் இரவுக்குள் கரையை கடக்க வாய்ப்புள்ளதாக அவர் தெரிவித்தார். அப்போது காற்றின் வேகம் மணிக்கு தொண்ணூறு முதல் நூறு கிலோமீட்டர் வேகத்துக்கு இடையே நூற்று பத்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், தமிழகத்தில் அக்டோபர் முதலாம் தேதியிலிருந்து இன்று வரை வடகிழக்கு பருவமழை இயல்பு விகிதத்தை விட ஐம்பத்தி ஏழு சதவீதம் அதிகமாக பதிவாகியுள்ளது. இயல்பான நூற்று நாற்பத்தி நான்கு மில்லிமீட்டர் மழைக்கு பதிலாக இந்த ஆண்டு இருநூற்றி இருபத்தி ஏழு மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. தமிழகத்தின் பதினெட்டு மாவட்டங்களில் இயல்பை விட அதிக மழை பெய்துள்ளது. இன்றைய தினம் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்களில் மிக கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் நீலகிரி, கோயம்புத்தூர் மலைப்பகுதிகள், கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, வேலூர் மற்றும் புதுவை மாவட்டங்களிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. அதேபோன்று நாளைய தினம் அக்டோபர் இருபத்தெட்டாம் தேதி திருவள்ளூர் மாவட்டத்தில் கனமழை முதல் மிக கனமழை தொடரக்கூடும். சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, தேனி, தென்காசி, திருநெல்வேலி மற்றும் ஏனைய மாவட்டங்களின் மலைப்பகுதிகள் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் சில பகுதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். சுதந்திரமான இந்தோ பசிபிக் பிராந்தியத்தை உருவாக்க ஜப்பானும் ஆஸ்திரேலியாவும் இணைந்து செயல்பட வேண்டும் என்று ஜப்பான் பிரதமர் சனே தக்கேச்சி அழைப்பு விடுத்துள்ளார். மலேசியாவில் நடைபெற்ற ஆசியான் மாநாட்டில் பங்கேற்றுள்ள இரு நாடுகளின் தலைவர்களும் இருதரப்பு கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். இருதரப்பு உறவை வலுப்படுத்தல், பிராந்திய பாதுகாப்பு, பொருளாதாரம் உட்பட முக்கிய பல விடயங்கள் தொடர்பில் இதன்போது விரிவாக கலந்துரையாடப்பட்டது. குவாட் அமைப்பில் ஜப்பான் மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளும் அங்கம் வகிக்கின்றன. அதேபோன்று இந்தியா, அமெரிக்கா ஆகிய நாடுகளும் இடம்பெற்றுள்ளன. சீனாவின் ஆதிக்கத்தை கட்டுப்படுத்துவதற்குரிய ஒரு அமைப்பாக குவாட் கருதப்படுகிறது. சீன ஜனாதிபதியோடு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அடுத்த வாரம் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். அதற்கு முன்னதாக ஜப்பானின் புதிய பிரதமரை ட்ரம்ப் மலேசியாவில் சந்திப்பார் என்று தெரிய வருகிறது. இவ்வாறான பின்புலத்தில் ஆஸ்திரேலியா மற்றும் ஜப்பான் பிரதமர்களின் சந்திப்பு முக்கியத்துவம் மிக்கதாக கருதப்படுகிறது. அதேபோன்று தமது நாட்டுக்கு பயணம் மேற்கொள்ளுமாறு ஜப்பான் பிரதமருக்கு ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி அல்பானிஸ் அழைப்பு விடுத்துள்ளார். இந்தியாவின் ராஞ்சியில் நடைபெற்ற நான்காவது தெற்காசிய தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில் இலங்கையைச் சேர்ந்த ஈட்டி எறிதல் வீரர் ரோமேஷ் தரங்கவுக்கு சிறந்த ஆண் தடகள வீரர் விருது வழங்கப்பட்டுள்ளது. நேற்று நடைபெற்ற ஆண்களுக்கான ஈட்டி எறிதல் போட்டியில் ரோமேஷ் தரங்க தங்கப்பதக்கம் வென்றார். அவர் எண்பத்தி நான்கு தசம் இரண்டு ஒன்பது மீட்டர் தூரம் எறிந்து இந்த போட்டியில் வெற்றி பெற்றுள்ளார்.